はい。
வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சோபக்கிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு இருபத்தி மூன்று. கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று காலை எட்டு ஐம்பத்தி மூன்று வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி ஐந்து வரை ரேவதி, பின்பு இரவு பதினொன்று இருபது வரை அஸ்வினி, பின்பு பரணி. யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி இரண்டு வரை சித்த யோகம், பின்பு இரவு பதினொன்று இருபது வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் மகம் பூரம். மேஷராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். உடன் இருப்பவர்களின் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். வருமானமும் அதிகமாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி உடல் அசதிகள் ஏற்படும். பரணி கடமைகள் கூடும். கிருத்திகை வருமானம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, குழந்தைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. வேகமாக செயல்படுவீர்கள். மற்ற ஊழியர்களினால் வருமானம் கூடும். வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளினால் சேமிப்புகள் குறைய பெறுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை உடல் அசதிகள் உண்டாகும். ரோகிணி நிதானம் தேவை. மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுன ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் முயற்சிகளிலும் முன்னேற்றங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும். எதிலும் ஆதாயங்கள் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். வெற்றிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் ஒத்துழைப்பான நாள். திருவாதிரை ஆதாயங்கள் கூடும். புனர்பூசம் வருமானம் அதிகமாகும்.
கடகராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் உண்டாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். எதிர்பாராத அலைச்சல்களினால் முன்னேற்றங்கள் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். தேகநலன் தொடர்பான சிந்தனைகள் கூடும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் ஆர்வமான நாள். பூசம் முன்னேற்றம் கிடைக்கும். ஆயில்யம் பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி நேயர்களே, பொருள் வரவுகளினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். வீட்டில் உள்ளவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் நெருக்கம் ஏற்படும். உத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, வீட்டில் கடமைகள் கூடும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் நிதானமாக செயல்படவும். தேகநலன் சீராகும். அலைச்சல்கள் அதிகமாகும். தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென் தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் கடமைகள் கூடும். ஹஸ்தம் குழப்பங்கள் தீரும். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களை, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் புதுவிதமான சந்தர்ப்பங்கள் அமையும். குழப்பங்களும் தீரும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை கௌரவங்கள் கூடும். சுவாதி நிம்மதியான நாள். விசாகம் குழப்பங்கள் தீரும். விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தடைப்பட்டு இருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அனுகூலங்கள் உண்டாகும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் மேலோங்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் தடைகள் தீரும். அனுஷம் அனுகூலங்கள் ஏற்படும். கேட்டை வருமானம் கூடும். தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் வருமானம் அதிகமாகும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். குழந்தைகளை மீது அக்கறை செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்த முயற்சி செய்வீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் கௌரவங்கள் கிடைக்கும். பூராடம் அலைச்சல்கள் உருவாகும். உத்திராடம் பொறுமையுடன் செயல்படவும். மகர ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மற்ற ஊழியர்களினால் நிம்மதியான நிலை ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் உதவிகள் கிடைக்கும். திருவோணம் அலைச்சல்கள் கூடும். அவிட்டம் நிம்மதியான நாள். கும்பராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். மனதில் இடம் மாற்றம் கிடைக்கும். பொருள் வரவுகள் கூடும். நெருக்கடிகளும் நீங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் தன்னம்பிக்கை உண்டாகும். சதயம் நிம்மதியான நாள். புரட்டாதி நெருக்கடிகள் தீரும். மீனராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்திடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆசைகள் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அலுவலகத்தில் கௌரவங்கள் கூடும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி பேச்சுக்களை குறைக்கவும். உத்திரட்டாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ரேவதி கௌரவங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.